அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். பி எம் கிசான் திட்டத்தில் அடுத்த தவணை குறித்த முக்கிய அறிவிப்பு தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பி எம் கிசான் திட்டத்தில் பற்றி பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தீபாவளி பண்டிகை வர உள்ள நிலையில் பி எம் கிசான் திட்டத்தில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த பி எம் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் மூலியமாக அடுத்த தவணைக்கான விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அடுத்த தவணைக்கான ரூபாய் விவசாயிகளுக்கு அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மத்திய அரசின் சார்பாக இந்தியா முழுவதும் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஆறாயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வராங்க. பி எம் கிசான் திட்டத்தில் தவணை பொதுவாக குறிப்பிட்ட கால இடைவெளியில் கொடுக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது அதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது முதல் தவணையாக ஏப்ரல் முதல் ஜூலை வரை கொடுக்கப்படுவாங்க. இரண்டாவது தவணையாக ஆகஸ்ட் முதல் நவம்பர் மாதம் வரை கொடுக்கப்படுவாங்க. மூன்றாவது தவணையாக டிசம்பர் முதல் மார்ச் மாதம் வரை கொடுக்கப்படுவாங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளாக இந்த தவணை பெரும்பாலும் ஆகஸ்ட், அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல வெளியிடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாஞ்சாவது தவணையாக நவம்பர் மாதத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பனிரெண்டாவது தவணை அக்டோபர் மாதத்திலும் கொடுக்கப்பட்டாங்க. ஆகையால் இந்த முறை அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்கள்ல வெளியிடப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சமீபத்தில் பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசிய போது இருபதாவது தவணையாக அப்போது வெளியிடப்பட்டாங்க. இதன் மூலமாக கோடிக்கணக்கான விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டாங்க. ஆகையால் தற்போது இந்த திட்டத்தில் அடுத்த தவணையின் வெளியீடு தேதி அதிகாரப்பூர்வமாக இன்னும் கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது நிலவரப்படி அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்கள்ல கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. பி எம் கிசான் மந்திரி யோஜனா திட்டத்தின் மூலியமாக இருபத்தோராவது தவணை விரைவில் வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று அடுத்த மாதம் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. ஆனால் அதில் தற்போது ஒரு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்க. யார் கேஒய்சி முதல் இணைக்கப்பட்டிருக்காங்களோ, அதாவது கேஒய்சி இணைக்கப்பட்ட நபர்களுக்கு உடனடியாக அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். கேஒய்சி இணைக்கப்படாத நபர்களுக்கு தாமதமாக செலுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆகையால் இணையதளம் மூலமாக நீங்க உடனடியாக கேஒய்சி இணைக்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. கேஒய்சினா உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட மொபைல் நம்பர் வச்சு நீங்க இணைக்கப்பட்டாலே உடனடியாக கேஒய்சி இணைக்கப்பட்டுவிடும். நன்றி, வணக்கம்.